என் குருவுக்கு சமர்ப்பணம் அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன் இருப்பேன் ஒருத்தர் வந்து ரொம்ப பணக்கார இருக்காரு பேர் புகழு காரு பங்களான்னு கொடுக்குது ஒருத்தர் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கூட கஷ்டப்படுறாங்க இது ஆன்மா வந்து அவங்களுக்கு தேர்ந்தெடுக்குது அந்த ஆன்மா காரு பங்களா எல்லாத்தையும் கொடுக்குறது தவிர்த்து ஞானத்தை ஏன் தர மாட்டேங்குது காரு பங்களாக இருக்கிறது ஞானம் எப்படி சொல்கிறான் அப்போ அதுலேயே தானே இருக்கிறான் பா பட்டினத்தார் இருந்தார் எல்லோரும் இருந்தது அவருக்கு எதுவும் இல்லாம இல்ல ஆனா ஞானம் வந்துச்சு ஞானம் வந்தாதான் ஞானம் வந்து எதுவும் கொடுக்க முடியாது ஞானம்ன்றது உனக்கு பிறவியில வரணும் பிறவியின் தொடர்ச்சி அதனாலதான் ஆன்மாக்கு தெரியாது ஆன்மாக்கு அத பத்தி தெரியாது ரெண்டாவது வந்து பட்டினத்தாரு எல்லாம் அவர்கிட்ட இப்போ எப்படி சொல்றதுன்னா எல்லாமே இருக்குதுப்பா நம்ம எது வேணா பிரியாணி இருக்குது நம்ம மீன் குழம்பு இருக்குது மட்டன் சி எல்லாம் இருக்குது ஆனா அவன் இதெல்லாம் வந்து நான் சாப்பிடறவன்ல நான் பசிக்கு சாப்பிட்றவன் பானும் ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு போதம் போதும் வச்சுட்டு போயிடுவான் வச்சுட்டு போயிடுறான்ல அவன் வந்து ஆன்மீகவாதி அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறவன் மனசை இயக்கிறவன் ஆனா ஊளை மட்டும் இயக்குது மனசு மட்டும் மனசு அவனை இயக்குதுன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவோன்னா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சீர்நாபமா தரப்பான் அதே மாதிரிதான் அந்த பட்டினத்தாரு எல்லாம் இருந்தது எதுவும் வேணாம்னு தூக்கி போட்டு வெளியே வந்தார் ஞானம் தான் எனக்கு வேணும்னு வந்தார் ஆனா எதுவுமே இல்லைன்னாலும் நம்மளுக்கு அத்தாவது சாப்பாட்டுக்கே இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் ரெண்டு மோன்றம் போடணும் ரெண்டு ட்ரைனு போடணும் அப்படியே எங்கன்னா ஒரு ஓசியில ஒரு கார் வாங்கிக்கணும் கார்ல போய் அங்க இறங்கணும் வந்தா தான் இப்படி இருக்கிறவங்களுக்கு ஞானம் எங்கிருந்து வரும்

ஒரு கழனியில ஒரு கழனிய என்னோட கழனி உனக்கு வித்துட்டேன் வச்சுக்க நீ வாங்கிட்டேன் வாங்கிட்டு உழவு ஓட்டுற உழவு ஓட்டுறப்போ கீழே அந்த உழவுல ஏதாவது தட்டிப்படுது தங்கன்னு அடிப்பட்டு உடனே தோண்டி பார்க்கற அங்க ஒரு புதையல் இருக்கு நீ என்ன பண்ற எடுத்து எங்கிட்ட வந்து ஐயா நான் கழனி மட்டும்தான் வாங்கினேன் ஆனா அந்த கழினில புதையல் இருந்தது நான் இப்பதான் கண்டுபிடிச்சாத இருந்தா பிடிக்க அப்படின்னு கொடுக்குறேன் நான் என்ன சொல்றேன்பா உனக்கு நல்லா வித்தாச்சு அதுல எது இருந்தாலும் உனக்கு தானே சொந்தம் அதே என்கிட்ட தர நீ எப்படின்னு போப்பாங்க அது எப்படி நியாயம் இல்லாது நான் அப்படிலாம் போக முடியாதுன்றேன் இல்லப்பா வித்துன்னு போப்பா எனக்கு வேணாப்பா அதெல்லாம் வித்துனதுக்கு அப்புறம் வாங்கினா அது முறையா இருக்காது அப்படின்னு நான் சொல்றேன் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுனே இருந்தா ரெண்டு பேருக்குமே மனசு தாங்கல ரெண்டு பேரும் நியாயவாதி மனசு தாங்கல நான் நிலம் தான் வாங்கினேன் இந்த புதையல் எனக்கு சொந்தம் இல்லைன்றேன் நான் வித்துட்டேன்ப்பா எனக்கு வேணாம்ப்பாறனா இப்படியே ரெண்டு மூணு நாள் நீயும் தெரிஞ்சு தெரிஞ்சு என்னை கேட்கிறேன் நானும் வேணான்றேன் அப்போ அடுத்தது என்ன பண்றாரு அத பாத்துட்டு இருக்காரு அவர் மாதிரி ஒரு ஆளு ஏன் ரெண்டு பேரும் இது சண்டை போட்டின்னு இருக்கிறீங்க எனக்கு கொடுங்கன்னு கேட்கல கேட்டுருந்தா நம்மளே அவருள்ள முடியாதுன்னு இருப்போம் அவர் அப்படி கேட்கல எதுக்கு சண்டை போட்டுன்னு இருக்கிறீங்க அரசன் கிட்ட போ நான் கூட்டுன்னு போறேன் எனக்கு வேண்டப்பட்ட ஒரு ராஜா நான் நேரா கூட்டிட்டுன்னு போறேன் அவர் என்ன சொல்றாரு அது போங்க அப்படின்ட்டு சரி நியாயமா ஒரு விஷயம் சொன்னாரு ரெண்டு பேரும் போயிட்டோம் புதையில எடுத்துட்டு போறோம் வித்த ஒரு நானு வாங்கினவர் நீ எல்லாம் போறோம் அங்க போனவன அரசன் பாக்காரு என்னப்பா இது அதிசயமா இருக்குதாப்பா யாரோ ஒருத்தர் வாங்கிக்க வேண்டியதுதான் இல்ல ஆளுக்கு பாதி பிரிச்சுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்றாரு அதெல்லாம் கிடையாதுங்க அதெல்லாம் நியாயம் இல்லைங்க அப்படின்னு நீங்களும் சொல்றீங்க நானும் சொல்லிட்டேன் இவ்வளவு அநியாயத்துக்கு நியாயமா இருக்கிறாங்களே இவங்க சரி ரைட்டுங்க என்னடா சொல்றது பாதி பாதி எத்தனை போங்கனாலும் வேணான்னாங்க என்னதான் சொல்றது மன்னன் குழம்பிட்டான் குழம்பிட்ட உடனே அப்போ வந்து கிருஷ்ணர் அங்க உட்காந்துங்கிறாரு அவர் பாக்குறாரு அவர் பார்த்துட்டு ஏன் இது ரெண்டு பேரை இதை புதையில இங்க வைங்க நாளைக்கு வாங்க ரெண்டு பேரும் வாங்க நாளைக்கு உங்களுக்கு திருப்பி பண்ணுவோம் அப்படின்ட்டாரு சரி சாமி அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாச்சு மறுநாள் போறோம் மறுநாள் போறோம் ஃபர்ஸ்ட் நீங்க போறீங்க நீங்க போனோடனே அடுத்து பின்னாடி நான் வந்துட்டு இருக்கிறேன் நீங்க போயிட்டீங்க முடிவு பண்ணீங்களான்னு கேக்குறாங்க ஆமா சாமி நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் நானே போயிரு நான் வாங்கிட்டேன்ல நானே போயிருந்தேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க பின்னாடியே நான் வந்தேன் நீ என்ன போற நான் நிலந்தா சாமி அவருக்கு உதயல் எனக்கு தான் சேரணும் கொடுங்க நான் ஏத்துன்னு போறேன் அப்படின்ட்டேன் நேற்று வரைக்கும் என்ன சொல்லியிருந்தீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்க ஏன் இப்படி மாச்சு அப்பதான் கிருஷ்ணா சொல்றாருப்பா கழிவுதான்

அதுக்குதான் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா எதுவுமே தோன்றாத இருக்கிறப்பவே இருந்தவர் எதுவுமே இல்லாத அதனாலதான் ஆதின்றாங்க ஆதி சிவம் அப்போ அவருக்கு அவருக்கு தெரியாத விஷயம் இந்த உலகத்துல எதுவும் அவருக்கு தெரியாத விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படி இருக்கிறப்ப அவர் மூலயமா தான் ஆதி சிவம்ன்ற அவர் மூலயமா தான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஆஹ் முன்னாடியா சொன்ன பாருங்க அம்பாளுக்கு நந்தியில இருந்து நால்வருக்கு குடுத்து இருந்து உலகம் பூரா தொடங்கி இப்படி இது வந்து பல்லாண்டு காலம் பல கோடி யுகங்களா தொன்று தொத்து வந்துட்டு இருக்கிற பாடங்கள் அதனால எப்ப இருந்தாலும் யாருக்குமே தெரியாதுமா போ <LO android> <based> <morphine> <STA> அதேதான் யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும் வேற அறியாமல் நிலந்து அப்போ வேறே தெரியாது அப்ப எப்போ வளர்ந்தாரு எப்போ பிறந்தாரு என்ன அந்த கேள்விகளை ஆதி ஆதினா போன் இருக்கக்கூடிய ஒரு நிலை அதுதான் வந்து கடவுள் சாமி உடல் இல்லாம ஆன்மா இயங்காது ஆன்மா இல்லாம உடல் இயங்காது அப்படித்தான சாமி அப்படி இருக்கும் பட்சத்துல மரணம் எல்லாம் பெருவாள் அனைத்து உயிர்களிடம் கருணை அது வந்தாலே இப்ப நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அதாவது வாங்கிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வராது கொடுக்க ஆரம்பிச்சுட்டா கருணை வந்துடும் அன்பு என்ன ஆகும்னா கருணையா மாறும் கருணை வந்து அருளா மாறும் அருள் யார்கிட்ட கிடைக்கும் அருள்ன்றது கடவுள்கிட்ட தான் கிடைக்கும் அப்ப அருளா மாறுதுனாலே நீ கடவுள் ஆகிட்ட அப்போ எதுல இருந்து ஆரம்பிக்குது இது அப்படின்னா குடுக்கறதுல ஆரம்பிச்சு அன்புல வந்து அன்பு அருளா மாறி கருணையா மாறி கருணை அருளா மாறி அருளா மாறும்போது நீயே இறைவனாயிருக்கும் இறைவனே நீ தான் அப்படி ஆகும்போது உனக்கு இறப்பு ஏது இறைவனா நீங்க மாறிட்டதுக்கு அப்புறம் இறப்பு பெம்மா அப்படின்னா கடவுளோட நீ சேர்ந்துட்டேன்னு அற்பம் எப்படி சேருவேன்னா அருளா வரும்போது சேருவா அருள்ன்றது கடவுள் கிட்ட மட்டும்தான் கிடைக்கும் அப்போ இதுல ஆரம்பிக்கிறது எதுன்னா அன்பு அன்புல இருந்து ஆஹ் அருள் கிடைக்கும் அப்போ அருள் வரும்போதே நீ இறைவனா மாறி பிறப்பிறப்பு இல்லை அதுக்கப்புறம் உனக்கு ஆன்மா பிரிய போகுது ஆன்மா இன்னைக்கு ஏன்னா பிறவி தான் ஆன்மா போய் உடல் எடுக்கணும் பிறவியே கிடையாது ஆன்மா இங்கே இறைவனோட ஐக்கியம் அதுக்கெல்லாம் நேரடியாவே இப்போ சமீபத்துல நம்ம பார்த்தது வரலாறு இல்லையா அவன் சமீபத்துல பார்த்தா இறைவனோட ஐக்கியம் ஆயிட்டாரு கொஞ்சம் முன்னாடி இன்னொரு ஒரு யுகத்துக்கு ஒரு யுகம்ல பதினேழாம் நூற்றாண்டுன்னா இங்க திருவெற்றியூர்ல பட்டினத்தாரு அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய மகான்கள் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம் ஒண்ணு ரீசண்டா பாத்தீங்கன்னா இந்த கனகம்பட்டி கனகம்பட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா கனகம்பட்டி சித்தன் இப்ப ரீசண்டா சமாதி நிலை அவரு என் குருவுக்கு சமர்ப்பணம் அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்